அண்ணாச்சி, பால் எடுத்து வச்சிட்டியலா?
வாமா மல்லி, பால்காரன் இன்னும் வரல பத்துக்க. நானும் அவனை தான் காத்திருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
என்னது, பால்காரன் வரலையா?
ஆமாம்மா, எப்பயும் விடிஞ்ச உடனே 5:30க்கெல்லாம் கொண்டு வந்துருவான். இன்னைக்கு மணி 6 ஆகுது, இன்னும் வரல.
ஐயோ அண்ணே, நான் வேற ஹோட்டல் திறக்க போகணுமே.
நீ போம்மா, பால் வந்ததும் நான் பையன்கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
ஆ சரி அண்ணாச்சி, மறக்காம கொடுத்து விட்டுருங்க.
ஆ சரிம்மா.
என்னது இது? ஐயய்யா, இது கூட நம்மள பள்ளியில வாங்குது. மழை பொச பொசன்னு கிடந்ததுல வரவு எடுத்து வைக்க மறந்து போச்சு. இப்போ என்ன பண்றது? அவ்வளவு வரவும் பொதுமை பையில கிடக்கு, எரியாது போலயே. நேரம் பார்த்து ஒருத்தரும் வர மாட்டாவ. ஆ என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு ஒன்றும் ஒருத்தருக்கும் பொறுப்பு கிடையாது. எல்லாரும் ஆடி அசைஞ்சு 8 மணி 9 மணிக்கு வர வேண்டியது. இப்படி வந்தா என்ன நீ பிசினஸ் பண்றது, என்ன நீ கடன்லாம் அடைக்கிறது? கொஞ்சமாட்டம் பொறுப்பு வேண்டாமா?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
லா, லா, லா.
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை,
லா, லா, லா.
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டமே, அன்பின் ஆலயமே.
லா, லா, லா.
ஏட்டி கிறுக்கி, இதுல லாலா வராது டி.
ஆ ரொம்ப நல்லா இருக்குக்கா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி, நல்லா இருக்குல டி? நான் கூட சொன்னேன், இந்த பாட்டுக்கு நம்ம நாலு பேரும் டான்ஸ் ஆடணும் நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
ஓ, அப்ப இந்த ஐடியா நீங்க கொடுத்ததுதான்.
முழுக்க முழுக்க என்னோட முழு பிரெயின்ல இருந்து வந்தது டி. இதுல உனக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது. ஆமா.
ரொம்ப நல்லா இருக்குக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ நான் காலையிலே 6 மணிக்கு முழிச்சு வந்து வீட்லேயும் சமையல் செஞ்சு வச்சுட்டு பிறகு ஹோட்டலுக்கு போய் பால் இருக்கான்னு கேட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்து அடுப்பு பற்ற வச்சா அவ்வளவு வரவும் மழையில நனைஞ்சு கிடக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி, கிருஷ்ணாயில் எடுத்து ஊத்துட்டி, நல்லா பொச பொசன்னு எரியும்.
ஆமாக்கா, கிருஷ்ணால ஊத்துனா பொச பொசன்னு எரியும், மண்ணெண்ணெய் ஊத்துனா நின்று எரியும், பெட்ரோல் ஊத்துனா அணையாம எரியும். சிங்கப்படம் பார்த்தது இல்லையா? ஆமாட்டி, ரொம்ப முக்கியம். சீ, முதல்ல எல்லாரும் கையை கீழே இருக்குங்க. போச பாருங்க போச. ஏட்டி புஷ்பா, நீயும் இவ கூட சேர்ந்துக்கிட்டியா? இனி வழங்கின மாதிரி தான். ஏன் ஆண்டி திட்டுறீங்க? ஜாலியா இருந்து லா லா லா.
ஏட்டி மல்லிக்குட்டி, காலையில எதுக்கிட்டி இவ்வளோ டென்ஷனு? உனக்கு அடுப்பு தானே டி எரியணும், நான் எரிய வச்சு தரேன்.
அது இல்லக்க, காலையிலே வந்துட்டோம்ல, ஒரு வேலையும் நடக்கல. ஆ, இன்னைக்கு என்ன செய்யறது, என்ன சமையல் பண்றது, என்ன மெனு கொடுக்கறது ஒண்ணுமே தெரியல. நீங்க உங்க பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு லாலலான்னு வரீங்க. இப்படியே இருந்தா நம்ம எப்படிக்கா கடன்லாம் அடைச்சு முன்னேற முடியும்? பாத்தியில ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு கடன் இருக்கு. நீங்க வீடு கட்டணுமா வேண்டாமா?
ஏட்டி, எப்பயும் பிரச்சனையே நினச்சிட்டு இருந்தோம்னா பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால் எல்லாமே நம்ம காசு கொடுத்து வாங்காமலே நம்ம உடம்புல வந்துடும் டி. கொஞ்சமாவது ஜாலியாக இரு.
ஆமாக்கா, நானும் உங்களை மாதிரி கையை வச்சுக்கிட்டு லா லலா லா லலான்னு திரியிறேன். எப்படி சமையல் நடக்கும்?
ஏட்டி மல்லிக்குட்டி, இப்போ உனக்கு என்ன டீ பிரச்சனை? சமையல் நடக்கணும் அப்படிதானே டீ? என்ன செய்யணும்னு சொல்லு, ஒரு சொல்லுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணி தந்துருதோம். கேர்ள்ஸ் ரெடியா?
ஓகே கேர்ள்ஸ், நம்ம உறுதிமொழியை சொல்லுங்க. உறுதிமொழி: எக்காரணம் கொண்டும் ஹோட்டலில் இருக்கும் பருப்பு பாத்திரங்களை திருட மாட்டோம்.
உறுதிமொழி, காய்கறி வெட்டும் போது கண்ணை கசக்க மாட்டோம். உறுதிமொழி, வேலை செய்ய சொன்னால் செய்ய மாட்டேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி, எப்படி நம்ம ட்ரைனிங்கு?
விளக்கமாறு.
ஓ, விளக்கமாறு எடுத்துட்டு வரணுமா?
இல்லக்க, விளக்கமாறு மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
ஏட்டி ஏட்டி, டென்ஷன் ஆகாத டி. என்ன செய்யணும்னு சொல்லி, நாங்கள் செஞ்சிருந்தோம்.
இக்க எனக்கே இன்னைக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியலக்கா. அதான் சீக்கிரமா வருவியே, ஏதாவது ரெடி பண்ணலான்னு பார்த்தேன்.
ஏட்டி, என்ன சமைக்கிறதுனே தெரியலையா? சரி, நான் சொல்லுதம் டி. இன்னைக்கு கொண்ட கடலை குழம்பு வச்சிருவோமா?
கொண்ட கடலை இல்லை.
ஏட்டி, வெஜிடபிள் பிரியாணி?
கேரட் பீன்ஸ் இல்லை.
ஏட்டி, மீன் குழம்பு?
மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு போனோம், ஆள் இல்லை.
ஏட்டி, அட்லீஸ்ட் சாம்பார்?
துவரம் பருப்பு இல்லக்கா.
ஏட்டி, அப்போ நம்ம ஹோட்டலில் என்னதான் இருக்கு?
கடன் இருக்கு, அப்புறம் நாலு பாத்திரம் இருக்கு.
ஏட்டி, அதெல்லாம் இருக்கு, எனக்கு தெரியும். இன்னைக்கு சமைக்கிறதுக்கு என்ன டீ இருக்கு, அதை சொல்லு.
சொல்றேக்கா, கேட்டுடுங்க. கடுகு இல்லை, நல்ல மிளகு இல்லை, சீரகம் இல்லை, வெள்ளைப்பூண்டு இல்லை, வத்தல் இல்லை, பொட்டுக்கடலை இல்லை, அப்புறம் என்னது, கொண்டக்கடலை இல்லை, கரம் மசாலா இல்லை, சாம்பார் இல்லை, மஞ்சத்தூள் இல்லை, மிளகாத்தூள் இல்லை, மல்லித்தூள் இல்லை.
கேர்ள்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கோயில் கோயிலாக பிச்சை எடுக்கணும். எல்லாரும் ரெடியாக இருங்க. ஏட்டி, வேற என்னெல்லாம் டீ இருக்கு?
3 மாசத்துக்கு முன்னாடி வாங்கின பச்சை பயிறு ஒரு கை போல கிடக்கு. ஒரு டப்பா நிறைய புளி இருக்கு. இந்த ரெண்டு தக்கா இருக்கு. நானும் யாராவது சீக்கிரம் வருவியே, கடைக்கு போய் சொல்லலாம், அது வாங்கலாம் இது வாங்கலான்ட்டு நானும் லிஸ்ட் போட்டு எழுதி தான் வைக்க, ஒருத்தரும் காணோம். எல்லாரும் லாலாலான்னு பாட்டு பாடிட்டு வரியே.
ஷோ கடவுளே! ஏட்டி, ஒரு நாள் லா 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 பாட்டு பாடினதுக்கு சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்கேட்டி நீ.
வேற என்னக்கா, ஹோட்டலில் திறந்தாச்சு, பாலுக்கு சொல்லியாச்சு. வெறும் பாலை மட்டும் வச்சு என்னக்கா பண்ண முடியும்? காலையில டிஃபனுக்கு என்னன்னு தெரியல, மத்தியானம் என்னன்னு தெரியல, ஆச்சியும் இன்னும் வரல. எனக்கு ஒரே மண்டெல்லாம் டென்ஷனா இருக்கு போங்க.
ஏட்டி, நான் சொல்கிறது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாரு.
சொல்லுங்க பாக்கெட்டு.
ஏட்டி, ரெண்டு படி அரிசி ஊற வை. ஒரு பாத்திரத்தில் ஒரு கை போல அளவு புளியை ஊற வைட்டி.
ஊற வச்சு என்னக்கா பண்றது?
ஏட்டி, காலையிலைக்கு புளிச்சோறு, அது கூட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு.
சரி, காலையிலேக்கு ரெடி பண்ணியாச்சு. மதியத்துக்கு என்ன பண்றது?
ஏட்டி, மதியத்துக்கு பச்சை பயிறு குழம்பு.
இக்க அது 3 மாசத்துக்கு முன்னாடி வாங்கினது, புழுவெல்லாம் பிடிச்சிருக்கும்.
ஏட்டி, வாயிலடி வாயிலடி, புழு பிடிச்சிருக்குன்னு சொல்லாதட்டி. அப்புறம் நம்ம ஹோட்டலில் நம்மளே கேவலப்படுத்தின மாதிரி. அந்த பச்சை பயிரை எடுத்துட்டு வா. நாங்கள் நாலு பேர் எதுக்கு இருக்கோம்? உட்காந்து பேன் பார்க்குறோம்.
பேனு பாக்கியலா?
அதான் டீ, கல் மண் ஏதாவது கிடந்துன்னா பறக்கி எடுத்துருதோம். உனக்கு பச்சை பயிறு ரெடியாக இருக்கும்.
ஆ சரிக்கா.
ஏ அப்பா, இப்போ தம்டி உன் மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்கு. இவ்வளவு நேரம் பத்திரகாளி ஆடின அதில் ஆடிட்டு இருந்தா.
பிறவு என்னக்கா, நேரம் ஆவ ஆவ டென்ஷன் ஆகுதுல்ல. ஆட்கள் வந்துட்டுனா என்ன செய்ய சொல்லுங்க? ஒண்ணுமே இல்லாம திரும்ப அனுப்ப முடியுமா? பசின்னு வரையில எப்படிக்கா திரும்ப அனுப்ப முடியும்?
ஏட்டி மல்லிகுட்டி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது டி. இருந்தாலும் டென்ஷன் ஆகுனா உடனே நடந்துருமா? கூலாக இரு டி.
ஆமா ஆண்டி, குளு குளுன்னு இருங்க.
இவ ஒருத்தி ஆண்டி போண்டின்ட்டு. ஏட்டி, உன்னை அக்கான்னு கூப்பிடு, இல்லைன்னா பேரை சொல்லி கூப்பிடு ஆமா.
சரி இளிச்சாண்டி.
ஏட்டி, எனக்கு 30 வயசு தான் டி ஆகுது. அதுக்குள்ளே நீ ஆண்டி ஆக்கிட்டியே. ஏட்டி மல்லிகுட்டி, நீ சட்டு சட்டுன்னு போயிட்டு இருக்கிற பச்சை பயிறு எடுத்துட்டு வா போ.
ஆ சரிக்கா.
ஷோ அப்பா, இவ்வளோ சமாதானப்படுத்தி அனுப்பதுக்குள்ளே உயிர் போயிட்டு உயிர் வந்துட்டு. ஆமா.
ஏட்டி கிறுக்கிவளா, கையை நீட்டிக்கிட்டே நிற்கல, ஏன் இறக்குங்க டீ. என்ன நம்ம கூட்டத்தில் ஒரு டிக்கெட்டு குறைஞ்ச மாதிரி இருக்கு?
ஆச்சி.
இல்லை டி, நம்ம நெட்டூஸ் தான். வர வழியில் எங்கேயாவது நெட்டூஸை பார்த்தீங்க?
இல்லக்கா.
அவளை என்னமோ கையில் பிடிக்க முடியாதுக்கா. பத்திரிக்கைக்கு டிசைன்லாம் கொடுத்தாச்சு, இனி புடவை எடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு ஒரே பிஸியாக தான் இருப்பாள். சே, நம்ம நெட்டூஸ் அப்படி கிடையாது டி. எங்கே போனாலும் சொல்லிட்டு தான் போவா. புடவை எடுக்கலாம் நம்மளை கூட்டிகிட்டு தான் போவா. என்னமோ தெரிலக்கா, கூட்டிகிட்டு போனால் நல்லா தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு புடவை எடுத்துக்கலாம்ல. ஆமாட்டி, நல்லா குரூப் சேலெல்லாம் கட்டி எத்தனை வருஷங்கள் ஆகுதுன்னு. அடுத்தது நெட்டவல்லி கல்யாணத்துக்கு தான் கட்டுவோமோ என்னதோ தெரியலை.
கல்யாணமா?
ஆமாட்டி, நம்ம கூட வளர்த்தியா ஒரு பிள்ளை கண்ணாடி போட்டுட்டு தெரியுங்களா? அவள் பேர் தான் நெட்டூஸ். அவளுக்கு தான் கல்யாணம். ஆமாம், ரொம்ப வருஷமாக பேசி வச்சது, இப்போ தான் டி கல்யாணம் நடக்க போகுது.
நான் கல்யாணம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஏட்டி, சிட்டிலெல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், முன்னாடி ரெண்டு வாழைத்தார் நட்டுதாவோ, ஒரு ரேடியோ கூட போட மாட்டுக்காவோ. பிறகு கல்யாண வீடா எந்த வீடுன்னு எப்படி தெரியும் சொல்லு?
<laughs> அது என்னவோ உண்மைதான்.
என்னமோ இங்கே தானே இருக்க போகிற. நல்லா பாருட்டி, கல்யாணம் வருது, அப்புறம் ஆவணி மாதம் கோயில் கூட வருது, புரட்டாசி மாதம் தசரா வருது, எல்லாமே வரும். நீ நல்லா ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக உட்காந்து பாரு.
எனக்கும் ஆசைதான். காலம் சூழ்நிலை எப்படி இருக்கோ தெரியல.
அதெல்லாம் நல்லா தான் டீ இருக்கும்.
இக்கா, இந்த உட்காந்து கல் மண்ணெல்லாம் கிடக்குதான்னு பார்த்து எடுக்கலக்கா.
ஆ சரி, டீ கொண்டா.
இக்கா, அப்புறம் கொஞ்சம் பாசி பருப்பு இருக்கு பார்த்துடுங்க.
அதை தூக்கி தூர போடு டீ. பாசி பிடிச்சதெல்லாம் என்னத்துக்கு வச்சிருக்கா?
பாசி இல்லக்கா, பாசி பருப்பு. ஆமா, அது ஒரு பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாவோ, அது கொஞ்சம் இருக்கு.
ஆ சரி டீ, அதில் என்ன பண்ணணும்?
இல்லக்கா, அதில் கொஞ்சம் பாயாசம் வச்சு விட்ருமா மதியத்துக்கு. ஆ, இல்லை பச்சை பயிறு வந்து கொஞ்சம் மொக்கையாக தானே இருக்கும். மொக்கையாக இருக்காது, நல்லா தான் இருக்கும் பார்த்துடுங்க. சிலவங்களுக்கு அந்த குழம்பு பிடிக்காது இல்லக்கா. இந்த பாயாசம் வச்சு விட்டோம்னா இனிப்புக்கு இனிப்பும் ஆச்சு, சமையலுக்கு சமையலும் ஆச்சா, நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்ல.
ஏட்டி, பாயாசமா? இது வரைக்கும் நீ பாயாசம் வச்சு நான் பார்த்ததே இல்லையே. உனக்கு வைக்க தெரியுமா டீ?
என்னக்கா இப்படி கேட்டுவிட்டியே? பாயாசம் வைக்கிறது எவ்வளவு ஈஸி தெரியுமா? எப்படின்னு சொல்லுதேன், கேட்டுடுங்க. முத பாசி பருப்பை நல்லா ஒரு வடைச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கணுக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக தான், ரொம்பலாம் வறுத்துடக்கூடாது. ஆமாம், அதுக்கப்புறம் குக்கரில் அதை வச்சு ஒரு 3 விசில் விட்டு விடணும் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த விசில் போகிறதுக்குள்ள நம்ம ஒரு சைடு தேங்காய் பால் அரைக்கணும். ஆமாம், ஒரு பாதி முறி தேங்காய் போட்டு 2 ஏலக்காய் இல்லைன்னா 3 ஏலக்காய் போடலாம். போட்டு தேங்காய் அரைச்சிட்டு அதுலேருந்து வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துடணும். அதுக்கப்புறம் சைடு வாக்கில் சர்க்கரை பாவு கரைச்சிக்கணும். ஆமாம், பிறவினது இந்த முந்திரி பருப்பு திராட்சை பழம்லாம் இருக்குல்லக்கா, அது ஒரு சைடு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கிடணும்.
ஏட்டி, ப்ராசஸ்லாம் நிறைய இருக்கும் போலயே.
அவ்வளவுதான்க்கா, முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த பாசி பருப்பு இருக்குல்லக்கா, அதை நல்லா கரண்டி வச்சு மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை பாவு ஊற்றணும். பிறவினது தேங்காய் பால் ஊற்றணும். அப்புறம் வேற என்னது, சவ்வரிசி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடணுக்கா. ஆமாம், அவிய வச்சு எடுத்து வச்சுக்கிடணும், வேக வச்சு பார்த்துடுங்க. அப்புறம் இந்த ஜவ்வரிசியெல்லாம் போட்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே முந்திரி பழம்லாம் எடுத்து வச்சிருக்கோம்ல நெய்யில் போட்டு, அதை போட்டு கிளறி விட்டோம்னா பாயாசம் ரெடி.
என்னமோ டீ, இன்னைக்கு தான் பாயாசத்தை பற்றியே நீ சொல்லுத. எப்படியோ நல்லா வந்தா சரி. சரி, வச்சு விடு.
ஆ சரிக்கா, அப்போ நீங்கள் சீக்கிரம் இதில் கல் மணல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு பாசி பருப்பையும் கொஞ்சம் பார்த்து தந்துருங்க. ஏன்னா அதுவும் 3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினது தான்.